கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் நன்மையாக இருக்கும். இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை 1 யோவான் 4வது அதிகாரம் 11வது வசனம். பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாயிருக்கிறோம். ஹல்லேலூயா. அன்பு தேவனால் உண்டானது. பிதாவாகிய தேவன் நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக நம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே நமக்காய் கொடுத்தார். இப்படி பிதாவாகிய தேவனுடைய அன்பு வெளிப்பட்டது. அதே போல நாமும் ஒருவர் மேல் ஒருவர் அன்பாய் இருப்போம். பகையாய் அல்ல, அன்பாய் இருப்பதையே தேவன் நம்மிடத்துல விரும்புகிறார். நாமும் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துவோம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you all.